கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துல உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் எல்லாத்துக்குமே ரொம்ப அதிகமா வந்திருக்குங்க. நேத்தே உச்சநீதிமன்றத்துல இந்த கேஸ்ல வந்து தமிழக அரசை பார்த்து சரமாரியா கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்ப இதுக்கான தீர்ப்பை வர திங்கட்கிழமை உச்சநீதிமன்றம் வந்து கொடுக்க போறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த ஒரு கேஸ்ல தவெக தரப்பினர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு எஸ்ஐடி விசாரணை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாஜக இந்த ஒரு கேஸ சிபிஐக்கு மாத்தணும், அப்பதான் நியாயம் கிடைக்கும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தமிழக அரசு என்ன சொல்றாங்க, எதுக்கு இந்த கேஸ சிபிஐக்கு மாத்தணும், ஆல்ரெடி கரெக்டா தானே விசாரணை போய்கிட்டு இருக்கு, இதே விசாரணை கண்டினியூ ஆகட்டும்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஒரு கேஸ்ல உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, தமிழக அரசுக்கும் வந்து பாதகமாகாம விஜய் அவர்களுக்கும் நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த எஸ்ஐடி அமைப்பு அவங்களோட விசாரணையை அப்படியே கண்டினியூ பண்ணட்டும். விஜய் அவர்கள் வைக்கிற கோரிக்கை மாதிரி ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை வந்து போட்டு இந்த ஒரு எஸ்ஐடி விசாரணையை மானிட்டர் பண்ண சொல்லலாம், அப்ப ரெண்டு பேரோட கோரிக்கைகளை நிறைவேற்றின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அதை எப்படி நீங்க இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு கான்பிடண்டா சொல்றீங்க, எப்படி இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதே மாதிரிதாங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு கூட்ட நெரிசல் சம்பவத்துல வந்து இது மாதிரி அங்க உள்ள மாநில அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைச்சு அவங்க வந்து விசாரணை வந்து தொடங்கினாங்க. அப்ப வந்து அந்த கேஸ்ல உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த எஸ்ஐடி அமைப்பு அப்படியே விசாரணை வந்து தொடங்கட்டும், நாங்க வந்து ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை வந்து நியமனம் பண்ணி இந்த ஒரு கேஸை மானிட்டர் பண்ண சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. அதனால இந்த கேஸும் அதே மாதிரி இருக்கனால உச்சநீதிமன்றம் அங்க என்ன தீர்ப்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி தீர்ப்பை திரும்பவும் ரிப்பீட் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. இப்ப செகண்ட் ஆப்ஷனா அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு கேஸ சிபிஐக்கு மாத்த வாய்ப்பு இருக்குங்க. ஆனா அந்த மாதிரி வந்து சிபிஐக்கு இந்த கேஸை மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயம் தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா மாறிடும். எப்போ ஒரு கேஸை சிபிஐக்கு மாத்துவாங்க அப்படின்னா, எந்த ஒரு கேஸ்ல தமிழக அரசு நடத்துற விசாரணை மேல நம்பிக்கை இல்லையோ அந்த கேஸை தான் வந்து சிபிஐக்கு வந்து மாத்துவாங்க. ஆல்ரெடி எத்தனையோ கேஸ் சிபிஐக்கு மாறி இருக்கு. ஆனா இந்த கேஸ் சிபிஐக்கு மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயத்தினால தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாயிருங்க. எல்லாரும் இந்த ஒரு விஷயத்தை வச்சே அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து மூணாவது ஆப்ஷனா உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, எப்பா எஸ்ஐடி அவங்களோட விசாரணையை கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அந்த விசாரணையே கண்டினியூ ஆகட்டும், இதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழக அரசுக்கு ஆதரவாகவும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. இதுக்கப்புறம் கடைசி ஆப்ஷன் என்ன அப்படின்னா, எப்பா கோர்ட்டெல்லாம் அழிங்க, உங்க விசாரணை வேணாம் எங்க விசாரணை வேணாம், நாங்க வந்து இந்த கேஸை விசாரணை பண்றதுக்காண்டி ஒரு தனி குழு அமைச்சு ஸ்பெஷலா வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே இந்த ஒரு கேஸ்க்காண்டி தனி குழு அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனா இப்ப நான் சொல்லியிருக்கிற எல்லா ஆப்ஷன்ஸையும் வச்சு பார்க்கும்போது நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆப்ஷன் தான் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி என்னோட உள் மனசுல வந்து தோணுது. இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இந்த கேஸ்ல உச்சநீதிமன்றம் என்ன மாதிரி தீர்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.